Hello friends, welcome to government job ideas. So அரசு காப்பீட்டுத் துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து ஐநூறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்குமே வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து இருக்குது. சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஃபார்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அந்தந்த ஸ்டேட்டோட ரீஜனல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும், தமிழ் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்டீன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, so the Oriental Insurance Company லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லீடிங் பப்ளிக் செக்டர் தான். அதாவது உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட one of the insurance company தான் வந்து இந்த ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி. ஸோ இது வந்து உங்களுக்கு பர்மனன்ட் ஜாபாக தான் வந்து எடுக்கிறாங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அசிஸ்டன்ட் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஐநூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்குமே வேகன்சி இருக்குது. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள், செவன்டீன்த் ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டென்டேட்டிவாக உங்களுக்கு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டயர் ஒன் வந்து பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம் இது வந்து உங்களுக்கு செவன்த் செப்டம்பர் அன்னைக்கு உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டயர் டூ வந்து மெயின் எக்ஸாம் இது வந்து பாருங்கள் டுவெண்ட்டி எயிட் அக்டோபர் அப்போ உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டவுன்லோட் பண்ணக்கூடிய கால் லெட்டர் வந்து உங்களுக்கு செவன் டேஸ் பிஃபோர் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்கு ஒரு செவன் டேஸ் பிஃபோர் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து ஒரு ஐநூறு வேகன்சி நான் சொன்ன பற்றில அது வந்து ஸ்டேட் வைஸாக வந்து வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னா முப்பத்தி ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரேக்கப் பண்ணி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு எழுத படிக்க பேச நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன், மேக்ஸிமம் வந்து பாருங்கள் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் எஸ்சி எஸ்டியாக இருந்தால். ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, தேர்ட்டி த்ரீ வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி தான் கேட்டிருக்காங்க. எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான், ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் ரீஜனல் லாங்குவேஜ், அதாவது எழுத படிக்க பேச வந்து நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வேலைக்கு வந்து ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங்குமே வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி பிடபிள்யூடி கேட்டகரிக்கெலாம் அந்த ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்குமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் சொன்ன பதில் டயர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே கொடுத்துருக்காங்க. நூறு கொஸ்டின்ஸ் நூறு மார்க் வந்து இருக்கும். அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜில் நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து செகண்ட் வந்து பாருங்கள் டயர் டூ வந்து மெயின் எக்ஸாம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின்ஸ் இரநூத்தம்பது மார்க் வந்து இருக்கும். நூற்றி இருபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாமே வந்து நடக்கும். ஸோ இதில் நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. ஒரு கொஸ்டின்ஸ் நீங்கள் தப்பாக எழுதுனா ஒன் பை ஃபோர்த்தில் வந்து மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேஸ் ஒன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்கே சென்டர் இருக்குன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, நாகர்கோயில், தஞ்சாவூர், விருதுநகர் இந்த டிஸ்ட்ரிக்ஸில் தான் வந்து உங்களுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சென்னையில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சென்னையில் தான் வந்து உங்களுக்கான மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் பேமெண்ட்லாம் பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவாங்க. மெயில் மூலியமாக இல்லைனா வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குலாம் நூறுரூபா வந்து ஃபீஸு. மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா எட்நூற்றம்பது ரூபா உங்களுக்கான ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் வந்து பே பண்ணணும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் சிக்னேச்சர்லேருந்து உங்களோட லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன், அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இந்த ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் இதை வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி ஸோ அதையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயே வந்து வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பேசிக் பே வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து வந்து பாருங்கள், அப்ராக்சிமேட்டாக நாற்பதாயிரம் ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். நிறையா வந்து பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.